மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞரின் மனதிற்கு மிகவும் நெருக்கமான துறை கூட்டுறவுத்துறை. சாமானிய மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் துறையின் மூலம் ஆயிரம் முதல்வர் மருந்தகம் தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கும் கூட்டுறவுத்துறையின் அரசு முதன்மை செயலாளர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிப்பார்கள். மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்பிக்கும் தருணம். மதிப்பிற்குரிய மேயர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். நன்றி. மருந்துகளை குறைந்த விலையில் கிடைக்க செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை முன்னெடுத்து உள்ளது திராவிட மாடல் அரசு. முதல்வர் மருந்தகம் குறித்த சிறப்பு காணொளி இப்போது உங்கள் பார்வைக்கு.
இன்றைய காலச்சூழலில் உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு போன்ற பல நோய்களுக்கு தொடர்ந்து மருந்துகள் உட்கொள்ள வேண்டியுள்ளது. தனியார் மருந்தகங்களுக்கு செல்லும் பொதுமக்கள் இம்மருந்து பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலை உள்ளது. பொதுமக்களின் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக
பொது பெயர் வகை ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும்.
தரமான மருந்துகள் குறைவான விலையில் பொதுமக்களுக்கு கிடைத்திட தாயுள்ளம் கொண்ட நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் இன்று துவக்கி வைக்கப்படுகிறது. ஜெனரிக், பிராண்டட், சர்ஜிக்கல், நியூட்ராசியூட்டிக்கல் மற்றும் இந்திய மருந்துகளையும் தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகத்தாலும் தமிழ்நாடு கூட்டுறவு இணையத்தாலும் பொதுமக்களுக்கு சந்தை மதிப்பை விட எழுபத்தைந்து சதவிகிதம் வரை குறைந்த விலையில் அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளுடனான முதல்வர் மருந்தகங்களில் விற்பனை செய்யப்பட உள்ளது. சென்னை சாலி கிராமத்தில் தமிழக மருத்துவ சேவை கழகத்தால் அனைத்து வசதிகளுடன் கூடிய மத்திய கிடங்கு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் அதிநவீன உட்கட்டமைப்பு வசதிகளுடன் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் மருந்துகள் நகர்வு செய்வதற்கு வாகன வசதியுடனான மாவட்ட சேமிப்பு கிடங்குகள் உள்ளன. இக்கிடங்குகளில் மூன்று முதல் ஆறு மாதங்களுக்கு தேவையான மருந்துகளை சேமிக்க அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இத்திட்டத்திற்கென கூட்டுறவுத்துறையால் W W W dot முதல்வர் மருந்தகம் dot T N dot G O V dot in என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டு பி ஃபார்ம் மற்றும் டி ஃபார்ம் கல்வியில் தேர்ச்சி பெற்ற தொழில் முனைவோர் அமைக்கும் முதல்வர் மருந்தகங்களுக்கு அரசு மானியம் மூன்று லட்சமும் கூட்டுறவு சங்கங்களுக்கு இரண்டு லட்சமும் அரசால் வழங்கப்பட்டுள்ளது. முதல்வர் மருந்தகம் செயல்படுத்துவது குறித்தான மென்பொருள் பயிற்சி தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு மூன்று கட்டங்களில் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் வேலை வாய்ப்பு பெற்றுள்ளனர். ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் மருந்தினை குறைக்கும் முதல்வர் மருந்தகம் என்ற உன்னதமான திட்டத்தை துவக்கி வைத்து அவர்களின் துன்பங்களை நீக்கி மகிழ்ச்சியை தொடர்ந்து வழங்கி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்ற உழைப்பேன். உங்களில் ஒருவனாக, உங்களோடு ஒருவனாக என்றும் இருப்பேன்.
முதல்வர் மருந்தகம் ஒருபுறம் குறைந்த விலையில் சாமானியர்களுக்கு மருந்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, மறுபுறம் தொழில் முனைவோர் ஆக வேண்டும் என்று கனவுடன் இருக்கும் பல இளைஞர்களுக்கு அவர்களின் கனவினை நிஜமாக்கும் வாய்ப்பு. முதல்வர் மருந்தகம் திட்டத்தால் தனது தொழில் முனைவு கனவையும் சாத்தியப்படுத்தி இன்று தன் பகுதியில் மருந்தகம் தொடங்கி தன் பகுதி மக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்க செய்துள்ள வடசென்னை புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த அஃப்ரின் அவர்களை சில கருத்துக்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் வணக்கத்திற்குரிய உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அஃப்ரின். நான் சென்னை புளியந்தோப்பு பகுதியில் கூடியிருக்கேன். நான் டிஃபார்ம் படித்துள்ளேன். நான் ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவள். என்னுடைய பெற்றோர் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார்கள். நான் படிப்பை முடித்து வேலை தேடிய போது நம்முடைய தமிழக முதல்வர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்ட முதல்வர் மருந்தகத்தின் திட்டத்தின் அறிவிப்பை கண்டு விண்ணப்பித்தேன். என்னுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட கூட்டுத்துறை அதிகாரிகள் என்னுடைய ஆய்வு செய்து பரிந்துரை செய்து கண்டு விண்ணப்பித்தார்கள். மூன்று லட்சத்திற்கு எனக்கு மானியம் கிடைத்த தமிழக அரசு மீது ஒன்றரை லட்சத்திற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் மீது உள்ள லட்சத்திற்கான ஜெனரிக் மருந்துகளும் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் சுய வேலை வாய்ப்பின்படி தொழில் முனைவராகவும் மாதம் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு மேல் நிரந்தர வருமானம் தரும் நல்வாய்ப்பை எனக்கும் என்னை போன்ற பல்வேறுக்கும் ஏற்படுத்திய முதல்வர் அப்பா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஃப்ரின் போல் மாத ஊதியத்திற்கு வேலை தேட நினைத்தவர்களை இன்று வேலை தரும் இடத்திற்கு உயர்த்தி உள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். முதலமைச்சர் அவர்களுக்கு பலத்த கரவொலியுடன் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கூட்டுறவுத்துறையின் மூலம் மக்களின் மருந்துகள் வாங்கும் செலவினை எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைக்க மக்கள் நலன் காக்கும் மாணவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இதோ ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மருந்துகள் மட்டுமல்ல, மருந்துகள் விலையும் கசப்பானவை என்ற நிலையை மாற்றி மருந்தின் விலையை இனிப்பானதாக மாற்றியுள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். சாமானிய மக்களுக்கு சுமையாக இருந்த மாத மருத்துவ செலவுகளை எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை குறையும் வண்ணம் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
முதல்வர் மருந்தகங்கள் திறப்பு விழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு பெரிய கருப்பன் அவர்களே, திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, திரு சேகர் பாபு அவர்களே, காணொலியின் மூலமாக பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, ஆங்காங்கு பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய, காணொலியின் மூலமாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு சத்யபிரதா சாஹூ ஐஏஎஸ் அவர்களே, கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர் திரு நந்தகுமார் ஐஏஎஸ் அவர்களே, உள்ளாட்சி முதல்வர் மருந்தகம் திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மருந்தாளர்களே, தொழில் முனைவோர்களே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கல்வியும் மருத்துவமும் தான் நம்மோட திராவிட மாடல் அரசினுடைய இரு கண்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழ் தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்கவும் சிறந்த மருத்துவ கட்டமைப்பை உருவாக்கி அனைவருக்கும் தரமான மருத்துவம் கிடைக்கக்கூடிய வகையில் உறுதி செய்யவும் பல்வேறு திட்டங்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நம்முடைய தலைமைச் செயலாளர் குறிப்பிட்டு சொன்னது போல கடந்த ஆகஸ்ட் பதினைந்து விடுதலை நாள் நிகழ்ச்சி கோட்டையிலே நடைபெற்ற போது கொடியேற்றி உரையாற்றும் போது ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் முதல் கட்டமாக ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று அறிவித்தேன். அந்த அறிவிப்பு இன்னைக்கு செயல்பாட்டுக்கு வர்றது பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நம்முடைய அரசு சாதாரண சாமானிய மக்களுக்கான அரசு என்பதற்கு அடையாளம்தான் இந்த முதல்வர் மருந்தக திட்டம். பொதுமக்கள் தங்களுக்கான மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது நிலைய மாத்தணும், அவங்களுடைய சுமையை குறைக்கணும்னு இந்த மருந்து இந்த மருந்தகங்களை நாங்கள் திறப்பதற்கு திட்டமிட்டோம். சுகர், பிபி என்ன சொல்ல என்று சொல்லப்படக்கூடிய நீரிழிவு, ரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு தொடர்ந்து அதிக அளவு மருந்துகளை வாங்க வேண்டிய இருக்கிற காரணத்தால் அதிகமான செலவாகுதுன்னு பலரும் கவலைப்பட்ட காரணத்தினால இந்த மருந்தகங்களை திறக்க நாங்கள் திட்டமிட்டோம். சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஆயிரம் மருந்தகங்களை திறந்திருக்கிறோம். இந்த மருந்தகங்களை சிறப்பா செயல்படுத்த மருந்தாளர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் மானியம்.